ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீ நிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி பதிமூன்றாவது நாமாவளியாக ஓம் தீர்க்க விருத்தாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி நீண்ட சரித்திரமுடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய சரித்திரம், இறைவனுடைய புகழ் எப்பேற்பட்டது அப்படின்னா நீண்ட காலத்தது. தீர்க்க அப்படின்னா நீண்ட காலமாக, நீண்டன்னு அர்த்தம். விருத்தாய நமஹா, விருத்தம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், முடிந்து போன, அதாவது செய்திகளை குறிக்கக்கூடியது, சரித்திரத்தை குறிக்கக்கூடியது, இதெல்லாம் ஏதாவது ஒரு சமாச்சாரம் அப்படின்னா விருத்தம்னு சொல்லுவாது. அப்போ இதெல்லாமே நமக்கு முருகனுடைய புகழை காலங்காலமாக, நெடும் காலமாக அவருடைய சரித்திரமானது நிலைத்து இருக்குது, அவருடைய புகழானது நிலையாக இருக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அதனால்தான் உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா கந்த புராணத்தினுடைய மகிமை எப்பேற்பட்டது அப்படின்னா பதினெட்டு புராணங்களை விட உயர்வானதாக ஸ்காந்தம் இருக்குது. அந்த ஸ்காந்தத்தினுடைய மகிமைகளை பல புராணங்களில் நம்ம பார்க்கலாம். வால்மீகி ராமாயணத்தில் சொல்லும் பொழுதும் அந்த யஜ்ஞ சம்ரக்ஷணத்துக்காக விஸ்வாமித்திரர் ராமரையும் லக்ஷ்மணரையும் அழிச்சுன்னு போன்ற அந்த கோலத்தை, அந்த இதை வர்ணிக்கும் பொழுது எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லும்பொழுது பரமசிவனோடு இரு முருகர்கள் தொடர்ந்து போகிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்கிறாளாம். அப்போ அந்த முருகனுடைய அழகை வர்ணிக்கும் பொழுது ராமருடைய அந்த வர்ணனை வர்ணிக்கும் பொழுது அதோட முருகனுடைய இதை சேர்க்கிறார். அப்போ முருகனுடைய அந்த சரித்திரம் எப்பேற்பட்டது அப்படின்றத நம்மளால் உணர முடியும். அப்படி இறைவன் அது மாதிரி மகாபாரதத்தில் பார்த்தோம் அப்படின்னா துரியோதனன் பீஷ்மருக்கு சேனாபதி பட்டம் கட்டும் பொழுது அந்த இடத்துல பீஷ்மர் வந்து சக்தி பாணியும் சேனாதிபதியுமான முருகனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த சேனாதிபதி பொறுப்பை ஏற்றுக்கிறாராம். இதெல்லாம் பாரதத்தில் பார்க்குறோம். அப்போ முருகனுடைய சரித்திரம் எப்பேற்பட்டதுன்னா நீண்ட சரித்திரம், அவருடைய புகழ் காலாகாலமாக யுகக்கணக்காக இருக்கிறது. அவருடைய நாமங்களில் பல நாமத்தில் ஒரு நாமம் யுக மாலாதராய நமஹா அப்படின்னு எப்படி அந்த புஷ்ப மாலைகளை நம்ம போட்டுக்கிறோம், இறைவனுக்கு அர்ப்பணித்து பார்க்குறோம். ஆனால் இறைவனுடைய மாலை எப்பேற்பட்டதுன்னா யுகங்களையே மாலையாக போட்டுருக்காராம். அப்போ அவருடைய சரித்திரம் எப்பேற்பட்டது, அப்பேற்பட்ட அந்த தத்துவத்தை தான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் தீர்க்க விருத்தாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.